வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக ஒரு அவசரமான சிறப்பு ரயில்களை பற்றிய அறிவிப்பு. அதாங்க, வரக்கூடிய கும்பமேளாவுக்கு போகிறதுக்கு நான் இன்னொரு நிகழ்ச்சி தயாரிச்சிருக்கேன். பட் அதன் பிறகு இந்த நியூஸ் கிடச்சிது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ட்ரிப்பு வந்து ஸ்பெஷல் ட்ரெயின் சதர்ன் ரயில்வே சார்பாக தென்னிந்தியாவிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் பற்றி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அந்த வண்டி எண்களும் அதில் கிட்டத்தட்ட நிறைய டிக்கெட்டு வேக்கண்டாக இருக்குது, புக்கிங் தொடங்கியாச்சு, அதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கும்பமேளா, kashi, கயா இந்த மாதிரி ஊர்களுக்கு போக விரும்புகிறவங்க இந்த வண்டிகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு இதோ. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. வண்டி நம்பர் சைபர் ஆறு சைபர் சைபர் ஐந்து கன்னியாகுமரி டு கயா சிறப்பு ரயில். இந்த வண்டிகள்லாம் வந்து prayagraj சியோகி வழியாக மற்ற ஊர்களுக்கு செல்கிறது. ஏன்னா பிற எல்லா வண்டிகளையும் வந்து பிரயாக்ராஜிலேயே ஹால்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறனால அதை தாண்டி பல ஊர்களுக்கு செல்கிறது. அதில் இந்த வண்டி கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு கயா வரைக்கும் செல்கிறது. இது சாதாரணமாக அந்த கன்னியாகுமரி பனாரஸ் தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் செல்லக்கூடிய அந்த நேரத்தில் தான் புறப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஆறு மற்றும் ஜனவரி இருபது தேதிகளில் கன்னியாகுமரியிலிருந்து புறப்படுது. தேதியை ஞாபகம் வச்சுக்கிடுங்க, ஜனவரி ஆறு மற்றும் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. புறப்படக்கூடிய நேரம் இரவு எட்டு முப்பது மணிக்கு வந்து கன்னியாகுமரியிலேருந்து புறப்படுது. அதிலிருந்து நான்காவது நாள் ஒன்று முப்பது அளவில் வந்து இது கயா போய் சேருது. ஸோ நீங்கள் அதிலிருந்து கன்னியாகுமரியிலேருந்து ராத்திரி எட்டு முப்பது கிளம்புறதுனால அதன் பிறகு திருநெல்வேலி, கோவில்பட்டி, madurai அந்த மாதிரி ஊரில் இருக்கவங்கெல்லாம் எப்பப்போ அது டயத்தை பார்த்து வேர் is my ட்ரெயின்கிற ஆப்பில் பாருங்கள். அல்லது I R C T C அந்த ரயில் கனெக்ட் ஆப்லேயே வந்து இது வந்துருச்சு. டிக்கெட் நிறைய வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதை பார்த்து புக் பண்ணிவிடுங்க. இந்த வண்டியானது இந்த prayagraj யோகி மற்றும் பண்டிட் தீன் தயாள் உபாத்யாய் ஜங்ஷன், அது kashi யில் உள்ள டிடியூ அப்படிங்கிற அந்த ஸ்டேஷனுக்கு இந்த வண்டி போகும். கயா வரைக்கும் போகுது. அதே போல் இந்த வண்டி திருப்ப எப்போல்லாம் வருது சொன்னால் ஜனவரி ஒன்பது மற்றும் இருபத்தி மூணு இங்கேருந்து புறப்பட்டு போகிற வண்டி திருப்பி வர்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்பது மற்றும் இருபத்தி மூணில் திருப்பி வருது. அது ரெண்டு ட்ரிப்பு அப்பு, ரெண்டு ட்ரிப்பு டவுன். இது வண்டி நம்பர் சைபர் ஆறு சைபர் சைபர் ஆறு கயா கன்னியாகுமரி சிறப்பு ரயில். கயாவில் இரவு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு தான் புறப்படுது. ராத்திரி பதினொன்று ஐம்பத்தஞ்சுன்னா கிட்டத்தட்ட மிட் நைட் ஆகிட்டு. ஸோ அந்த வண்டியானது புறப்பட்டு அடுத்து varanasi, இந்த அலகாபாத்தெல்லாம் வரும்போது அடுத்த நாள் ஆகிடும். அதை கவனிச்சுக்கிடுங்க. ஸோ அங்கே ஒன்பதாம் தேதி கிளம்புச்சுன்னா varanasi இந்த மாதிரி பத்தாம் தேதி வரும். அதே போல் இருபத்தி மூணாம் தேதி கிளம்புச்சுன்னா இருபத்தி நாலாம் தேதி காலையில் இங்கே வரும். ஸோ அதை நீங்கள் டேட்டா கவனிச்சுடுங்க. அடுத்து Chennai சென்ட்ரல் டு கோமதி நகர், அது வந்து லக்னோ. நீங்கள் லக்னோவில் போட்டால் அடிச்சே வந்துடும். ஸோ வண்டி நம்பர் சைபர் ஆறு சைபர் சைபர் ஒன்று chennai சென்ட்ரலில் இருந்து மதியம் ரெண்டு இருபதுக்கு புறப்பட்டு அதிலிருந்து மூன்றாவது நாள் கோமதி நகருக்கு ரெண்டு பதினஞ்சு மதியானத்துக்கு போய் சேருது. இந்த வண்டியோட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே நம்ம prayagraj அங்கேயும் போகும், இங்கே அயோத்தியா தாம் அந்த ராமர் கோவிலுக்கும் போகும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. இது கிட்டத்தட்ட ஆறு ட்ரிப்பு போகுது. நல்லா ஞாபகம், ஆறு ட்ரிப் அடிக்கிறாங்க. தேதியை குறிச்சிக்கிடுங்க. வண்டி நம்பர் சைபர் ஆறு சைபர் சைபர் ஒன்று, chennai சென்ட்ரல் டு கோமதி நகர் வழி prayagraj, அலகாபாத் மற்றும் அயோத்தியா. ஜனவரி எட்டு பதினைந்து இருபத்தி ரெண்டு, ஜனவரி எட்டு பதினைந்து இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்கிறேன். அதாவது அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி ஐந்து பத்தொம்போது இருபத்தாறு, மொத்தம் ஆறு ட்ரிப்பு chennai டு இந்த கோமதி நகர் லக்னோ அளவுக்கு போகுது. அதே போல் ரிட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோமதி நகர் டு chennai சென்ட்ரல் வண்டி நம்பர் சைபர் ஆறு சைபர் சைபர் ரெண்டு. இது அங்கே மூணு நாற்பத்தஞ்சு ஏஎம் காலையில் புறப்பட்டு இங்கே பதினொன்று ஐம்பத்தஞ்சு பிஎம் வந்து chennai சென்ட்ரல் சேருது. இது அங்கே எந்தெந்த தேதிகளை புறப்பட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பதினொன்று பதினெட்டு இருபத்தி ஐந்து பிப்ரவரி எட்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒன்று. ஸோ இந்த தேதிகளில் அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகுது. அடுத்த சிறப்பு ரைட் பண்ண பார்த்தீங்கன்னாக்கா இந்த கும்பமேளாவுக்காக வேண்டி, அதாவது வண்டி நம்பர் சைபர் ஆறு சைபர் சைபர் மூன்று, இது கன்னியாகுமரி டு பனாரஸ், அலகாபாத் திரிவேணி சங்கமம் அந்த மகா கும்பமேளா ஊருக்கும் போகிறது. அப்புறம் பனாரஸ் kashi வரைக்கும் போகுது. இது நம்ம kaasi தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் எந்த நேரத்தில் போகுதோ அதே நேரத்தில் புறப்படுது. இரவு எட்டு முப்பதுக்கு புறப்பட்டு அது நான்காவது நாள் ஒன்பது ஐம்பது டயத்துக்கு இரவு ஒம்பது ஐம்பதுக்கு வந்து பனாரஸ் போய் சேருது. தேதி வந்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழு, ஒரே ஒரு ட்ரிப்பு தான். அதே போல் அங்கேயும் திருப்பி வரும்போது பிப்ரவரி இருபதுல திருப்பி புறப்பட்டு வருது. இது போக திருவனந்தபுரம் கொச்சுவேலியிலிருந்து பனாரஸுக்கு வண்டி விட்டுருக்குறாங்க. என்ன தேதியெல்லாம் பிப்ரவரி பதினெட்டு இருபத்தைந்து. இது கேரளா வழியாக தான் போகுது. வண்டி நம்பர் சைபர் ஆறு சைபர் சைபர் ஏழு கொச்சுவேலி டு பனாரஸ். அதே போல் ரிட்டர்ன் டைரக்ஷனில் வண்டி நம்பர் சைபர் ஆறு சைபர் சைபர் எட்டு பிப்ரவரி இருபத்தொன்று இருபத்தி எட்டு. இது பனாரஸ்லேருந்து கிளம்பி கொச்சுவேலி வருது. ஸோ திருவனந்தபுரம் வர்றதுனால ஈரோடு கோயம்புத்தூர் மார்க்கமாக தான் வரும். ஸோ இந்த வண்டியை பயன்படுத்திக்கிடுங்க. ஸோ இது வந்து மகா கும்பமேளாவுக்காக தென்னக ரயில்வே அறிவித்திருக்கக்கூடிய சிறப்பு ரயில்கள். அதற்கான புக்கிங் தொடங்கிவிட்டது. அறுபது நாள் கணக்குக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இப்போயே புக் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் காட்டுறேன், எந்தெந்த வண்டியில் எவ்வளோ இடம் இருக்குன்னு. ஸோ அதனால் போகணும்னு விரும்புகிறவங்க மறக்காமல் உடனடியாக புக் பண்ணி கொடுங்க. இந்த தகவல் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பதிவில் மறக்காமல் தெரிவிங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.